நம பார்வதி பரமேஸ்வர ஹர ஹர மகாதேவா. தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நமச்சிவாயவே ஞானமும் கல்வியும், நமச்சிவாயவே நாறிவிச்சையும், நமச்சிவாயவே நானவின்றேத்துமே, நமச்சிவாயவே நன்னெறி காட்டுமே. திருச்சிற்றம்பலம். விதியை வெல்வது எப்படி அப்படிங்கிற தொடர் பதிவில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது, எந்த காரியத்தில் நம்ம ஈடுபட்டாலும் அந்த காரியத்தில் எந்த ஒரு தடங்களும் வராமல் அந்த காரியம் நிறைவேறுவதற்காக நம்ம பாட வேண்டிய பதிகம். அதுபோக நம்ம மேலே வர்ற வீண் பழி அவமானங்கள்ல இருந்தும் விடுபடுறதுக்கும் நம்ம ஓத வேண்டிய பதிகம் வந்து இந்த பதிகம். இந்த பதிகத்துக்கு இடர்கலை பதிகம் அப்படிங்கிற பெயரும் உண்டு. நம்ம செய்கிற செயலில் எந்த இடர் வந்தாலும் அதை நீக்கும் இந்த பதிகம் அப்படிங்கிறதுக்காக இதற்கு இடர்கலை பதிகம் அப்படிங்கிற பெயரும் உண்டு. இதை நமக்கு பாடி அருளியிருக்கிறவர் திருஞான சம்பந்தர். பாடி அருளியிருக்கிற ஸ்தலம் வந்து திருநெடுங்களம், திருச்சிக்கு பக்கத்தில் இருக்கு. அங்கே இருக்கிற இறைவருடைய பேர் வந்து நித்திய சுந்தரேஸ்வரர் பெருமாள். அம்மையுடைய பேர் வந்து ஒப்பிலா நாயகி. பதிகத்துக்கு போகலாம். தேவாரமும் திருமுறைகளும் பண்ணோடத்தான் ஓதணும் அப்படிங்கிற முறை இருந்தாலும் அதை கடைக்கோடி மக்களுக்கும் போய் சேர வேண்டும் அப்படிங்கிற எண்ணத்தில் படித்து தான் காமிச்சுக்கிட்டு இருக்கேன். அவங்களுக்கும் திருமுறைகள் சேரணும், இதை அவங்கெல்லாம் படிக்கணும், அவங்களுக்கும் அருள் இறைவன் அருள் கிடைக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தில் செய்கிறேன். தவறுன்னு நினைக்கிறவங்க மன்னித்து அருள வேண்டுகிறேன். பதிகத்துக்கு போகலாம். மறையுடையாய் தோளுடையாய் வார்சடை மேல் வளரும் பிறையுடையாய் பிஞ்சகனே என்றுன்னை பேசினல்லால் குறையுடையார் குற்றம் ஓராய் கொள்கையினால் உயர்ந்த நிறையுடையார் இடர்களையாய் நெடுங்களம் மேயவனே. கனைத்தெழுந்த வெந்திரை சூழ்கடலிடை நஞ்சு தன்னை தினைத்தனையாம் இடற்றில் வைத்த திருந்திய தேவ நின்னை மனத்தகத்தோர் பாடல் ஆடல் பேணி ராப்பகலும் நினைந்து எழுவார் இடர்களையாய் நெடுங்களம் மேயவனே.
நின்னடியை வழிபடுவான் நிமலா நினைக்கருத என்னடியான் உயிரை வவ்வேல் என்று அடற்கூற்று உதைத்த பொன்னடியே பரவி நாளும் பூவொடு நீர் சுமக்கும் நின்னடியார் இடர்களையாய் நெடுங்குளம் மேயவனே. மலைபுரிந்த மன்னவன்தன் மகளை ஒருபால் மகிழ்ந்தாய் அலைபுரிந்த கங்கை தங்கும் அவிர்சடை ஆரூரா தலைபுரிந்த பழிமகிழ்வாய் தலைவன்நின் தாள்நிழற்கீழ் நிலைபுரிந்தார் இடர்களையாய் நெடுங்குளம் மேயவனே. பாங்கி நல்லார் படிமம் செய்வார் பாரிடமும் பழிசேர் தூங்கி நல்லார் பாடலொடு தொடுகழலை வணங்கி தாங்கி நில்லா அன்பினொடும் தலைவநின்தாள் நிழற்கீழ் நீங்கி நல்லார் இடர்களைவாய் நெடுங்குளம் மேயவனே. விருத்தனாகி பாலனாகி வேதம் ஒரு நான்குணர்ந்து கருத்தனாகி கங்கையாளைக் கமல்சடைமேல் கரந்தாய் அருத்தனாய ஆதிதேவன் அடியிணையைப் பரவும் நிருத்த கீதர் இடர்களையாய் நெடுங்குளம் மேயவனே. கூறு கொண்டாய் மூன்றும் ஒன்றாக் கூட்டி ஒரு வெங்கணையால் மாறு கொண்டார் புறம் எரித்த மன்னவனே கொடிமேல் ஏறு கொண்டாய் சாந்தம் ஈது என்று எம் பெருமான் நனிந்த நீறு கொண்டார் இடர்களையாய் நெடுங்களம் மேயவனே. குன்றின் உச்சி மேல் விளங்கும் கொடிமதில் சூழ் இலங்கை அன்றி நின்ற அரக்கர் கோனை அருவரை கீழ் அடர்த்தாய் என்று நல்ல வாய்மொழியால் ஏத்தி இராப்பகலும் நின்று நைவார் இடர்களையாய் நெடுங்குளம் மேயவனே. வேழவெண் கொம்பு ஒசித்த மாலும் விளங்கிய நான்முகனும் சூழ எங்கும் நேட ஆங்க ஒரு ஜோதியுள் ஆகி நின்றாய் கேழல்வெண் கொம்பு அணிந்த பெம்மான் கேடு இலாப் பொன்னடியின் நீழல் வாழ்வார் இடர்களையாய் நெடுங்குளம் மேயவனே. வெஞ்சொல் தம்சொல் ஆக்கி நின்ற வேடம் இலாச் சமணும் தஞ்சம் இல்லாச் சாக்கியரும் தத்துவம் ஒன்று அறியார் துஞ்சம் இல்லா வாய்மொழியால் தோத்திரம் நின்னடியை நெஞ்சில் வைப்பார் இடர்களையாய் நெடுங்களம் மேயவனே. நீட வல்ல வார்சடையான் மேய நெடுங்களத்தை சேடர் வாழும் மா மருகின் சிறப்புறக் கோநலத்தால் நாட வல்ல பனுவல் மாலை ஞானசம்பந்தன் சொன்ன பாடல் பத்தும் பாட வல்லார் பாவம் பறையுமே. திருச்சிற்றம்பலம். எந்த காரியத்தையும் எடுக்கிறதுக்கு முன்னாடி இந்த பதிகத்தை பாடி நம்ம காரியத்தை ஆரம்பித்தோம்னா நமக்கு எந்த இடரும் வராமல் இறைவன் கூட இருந்து அந்த காரியத்தை முடித்து கொடுப்பான் அப்படின்னு திருஞான சம்பந்தர் நமக்கு சொல்லியிருக்கார். நம்மளும் காரியம் ஆரம்பிக்கும் போது மட்டும் இல்லாமல் தினமும் பாராயணத்தில் இந்த பதிகத்தை வச்சுக்கிட்டோம்னா எந்த இடரும் நமக்கு வராமல் இருந்து இறைவன் நம்மளை காப்பான் அப்படின்னு பிரார்த்தனை செய்கிறேன். நம பார்வதி பரமேஸ்வர ஹர ஹர மகாதேவா. தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம்.